ஜேசன் சஞ்சயோடைய இயக்கத்தில் சிக்மா அப்படின்ற ஒரு படம் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தில் சுந்தீப் கிஷன் அவர்கள் தான் வந்து நடிக்கிறாங்க இல்லையா? ஆக்சுவலாக இந்த படத்துக்கு முதல்ல வந்து கதையை கேட்டவர் துல்கர் சல்மான் அவர்கள் தானா. முதல்ல கேட்ட உடனே கதை ரொம்ப பிடிச்சி போய் ஒப்புதலும் வந்து அளித்தாராம். ஆனால் திடீர்னு கால்ஷீட் பிரச்சனையால் அந்த வாய்ப்பு வந்து சுந்தீப் கிஷனுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு செய்தி கிடச்சிருக்கு. இந்த செய்தியை கேட்டோன்னே ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துல்கர் சல்மான் அவர்கள் வந்து ரொம்பவே தேர்ந்தெடுத்து தான் ஒரு கதையில் வந்து நடிப்பார். அவருக்கு வந்து ஒரு கதையில் வந்து கமிட் ஆறாரு அப்படின்னா அந்த கதை வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அவர் வந்து இந்த சிக்மா ஸ்கிரிப்டுக்கு வந்து ஓகே சொல்லி நடிக்கவும் வந்து ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கதை வந்து ஒரு சூப்பர் ஹிட் படமாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோருமே வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து பிளாக் பஸ்டர் உறுதி இந்த படம் அப்படின்ற மாதிரி வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.